சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. தொடர்ந்து உந்தி பரத்தல் கடைசி அத்தியாயம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். மாயச்சகடம் உதைத்து மருது இருத்து ஆயர்கள ஆயர்களோடு போய் ஆனிரை காத்து அணிவேயின் குழலூதி வித்தகனாய் நின்ற ஆயர்கள் ஏற்றினை பாடிப்பர ஆனிரை மேய்த்தானை பாடிப்பர. மாயச்சகடம் வஞ்சனை மிக்க வஞ்சனை பொருந்திய சகடத்தை உதைத்து அழித்தும் மருது இருத்து இரண்டு மருத மரங்களை முறித்தும் ஆயர்களோடு ஆயர் ஆயர்குல ஆயர்களோடு சென்று பசுக்கூட்ட ஆனிரை காத்து அணிவேயின் குழலூதி பசுக்கூட்டங்களை காப்பாற்றி அழகிய குழல்களை குழலினை ஊதி தனது சாமர் வித்தகனாய் நின்ற சாமர்த்தியம் தோன்ற இருந்த ஆயர்களுக்குத் தலைவனை ஆயர்கள் ஏற்றினை தலைவனை பாடிப்பர ஆனிரை மேய்த்தானை பசுக்கூட்டங்கள் மேய்த்தவன மேய்த்தனான நமது கண்ணனை பாடிப்பர என்கிறார். காரார் கடலை அடைத்திட்டு இலங்கை புக்கு ஓராதான் பொன்முடி ஒன்பதோடு ஒன்றையும் நேரா அவன் தம்பிக்கே நீள் அரசு ஈந்த ஆரா அமுதனை பாடிப்பர அயோத்தியர் வேந்தனை பாடிப்பர. இப்போ இலங்கை ராவணனை பற்றி. ம் காரார் கடலை அடைந்திட்டு கடலை தூர்த்து அணைகட்டி இலங்கை சென்று இலங்கை புக்கு இலங்கை சென்று ராவணன் எப்படிப்பட்டவன்? வரபலம் புயபலம் ஆகியவற்றால் செருக்குடன் இருந்த மதியாதிருந்த மதிக்கவே மாட்டான் ராவணன். யாரை எப்படி அழிக்கலாம்? பத்து தலைகளை கொண்டு இருக்கும் அந்த ராவணனை எங்கே அழித்தான்? இலங்கையில். வரபலம் புயபலம், வரத்தால் பெற்ற அந்த பலத்தையும் உடம்பில் இருக்கும் அந்த புயபல செருக்கால் மதியாதிருந்த ராவணனது தலைகள் பத்தையும் பிரம்மாஸ்திரத்தால் அறுத்து ஓராதான் பொன்முடி ஒன்பதோடு ஒன்றையும் ஓராதான் அதன் அவன் தம்பியான விபீஷண ஆழ்வாளுக்கே அரசாட்சியை கொடுத்து நேரே அவன் தம்பிக்கே நீலரசு ஈந்த அரசாட்சியை கொடுத்து எவ்வளவு உண்டாலும் திருப்தி ஏற்படுத்தாத அமுதம் போன்ற ராமனை பாடிப்பற. இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட ராவணனின் பத்து தலைகளை அறுத்தவனானவும் கடலை தூர்த்து அணைக்கட்டி இலங்கை சென்றவனான நம்முடைய ராமபிரானின் அமுதம் போன்ற ராமபிரானை பாடிப்பற.
அயோத்தியர் வேந்தனை பாடிப்பற, அயோத்திக்கு அரசனான நம்முடைய ராமனை பாடிப்பற என்கிறார். நந்தன் மதலையை காகுத்தனை நவின்று உந்தி பரந்த ஒளியிழையார்கள் சொல் செந்தமிழ் தென்புதுவை வெட்டு சித்தன் சொல் ஐந்தினோடு ஐந்தும் வல்லார்க்கு அல்லல் இல்லையே. கடைசியாக நந்தன் மதலையை நந்தகுமாரின் குமரனான கண்ணனானவன் காகுத்தனை ராமனை நவின்று ஒருவருக்கொருவர் பேசி பெண்கள் ஒருவருக்கொருவர் எதிரில் நின்று கண்ணனது பெருமையையும் ராமனது பெருமையையும் சொல்லி உந்தி பரந்த உந்தி பரந்தலாகிய விளையாட்டினை அனுபவித்த ஒளி இளையார் சொல் அழகிய ஆபரணங்களை அணிந்த பெண்களது சொல்லை செந்தமிழ் தென்புதுவை விட்டு சித்தன் செந்தமிழால் பெரியாழ்வார் நம்மளுக்கு நமக்கு அருளி செய்த இந்த பத்து பாச ஐந்தினோடு ஐந்தும் பத்து பாசுரங்களையும் வல்லார்க்கு பாட வல்லார் வல்லவர்களுக்கு அல்லல் இல்லையே, எந்த விதத்திலும் சம்சார துக்கம் ஒன்றும் உண்டாகாது என்று முடிக்கிறார் இந்த பத்து பாசுரங்களையும். தொடர்ந்து அனுபவிப்போம். அடுத்த பாசுரம் அனுமனுடையது. அனுமன் சீதை சீதையை க சிறைப்பிடித்து வைத்திருந்த ராவணன் சீதையை சென்று பார்த்து அனுமன் சொன்ன கூறிய அந்த அடையாளங்களை எல்லாம் தெரிவிக்கிறார் அடுத்த அத்தியாயத்தில். சீதை சீதையும் அனுமனும் உரையாடலை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.